வந்துச்சுன்னு நினைக்கிறேன்ப்பா.
ம் இன்னும் இல்லை.
ஆட்டம் ஆட்டம் ஆட்டம்
ஆ நெட்டாக இருக்குது.
ஆட்டம் ஆட்டம் ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ம் கார குழம்புக்கு நெட்டாக இருக்கும்.
போடுவோம் எடிட்டிங். வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மதிய நேர வணக்கம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கல் மலை. நிலக்கல்ல வந்து சமையல் பண்ணிக்கிறோம். சமையல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு தம்பி பாபு, அண்ணன் பேர் சொல்லுங்கள். ஆ, குமரேசன் அண்ணன். சொந்த ஊர் பெரணமல்லூர். ஆமாம், பெரணமல்லூர் கிங்கு ரெண்டு பேரும் ரொம்ப கடினமாக பார்த்தா ஒயிட் ரைஸ் கத்திரிக்காய் காரக்குழம்பு செஞ்சுங்கிறாங்க. ஆ, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் காரக்குழம்பு. அநேகமாக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஏ, தண்ணி பத்துமாப்பா?
கரெக்டாக இருக்கும்பா.
கரெக்டாக இருக்குமா?
ம்
என்ன இன்னும் சாப்பிடலை காலையில். அதனால் வந்து சாமிகளுக்காக ரொம்ப தம்பி வந்து தூங்காமல் கூட ரொம்ப கடினமாக சமையல் வேலை பண்ணிக்கிறாரு.
அதனால் செஞ்சுக்கிறோம்.
எப்படி செய்கிறாரு சாப்பிடும்போது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்கிறேன். இருங்க, அண்ணன் காய வெட்டுறவர் என்ன பண்ணுறாரு பார்ப்போம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரியஸாக காய வெட்டிங்கிறாரு. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பூண்டு, கேரட்டு, பச்சை மிளகா இது எல்லாம் ரெடி ஆகுது போல இருக்குது. சீக்கிரம் சாப்பாடு முடிஞ்ச உடனே ஒரு புடி பிடிக்க வேண்டியது தான் நண்பர்களே. பக்கத்தில் எங்கன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் நிலக்கல் வாங்க. நிலக்கல்ல பயங்கர கூட்டம், அதையும் இப்போ காட்டுறேன் பாருங்கள்.
பன்னெண்டாம் நம்பர் பாருங்க, பன்னெண்டு.
ப பன்னெண்டாம் நம்பர் பார்க்கிங் அங்கே இருக்கிறோம். வந்தீங்கன்னா சாப்பிட்லாம் நண்பர்களே.
ஆமாம், டிரைவர் கை கை வண்ணத்தில் கை வண்ணத்தில் சாப்பிட்லாம்.
ஆமாம் ஆமாம், டிரைவரோட கை வண்ணத்தில் அருமையான அறுசுவை உணவு கேரளா மலையில், அதுவும் அதான் தமிழ்நாட்டு உணவு.
ஆமாம், தமிழ்நாட்டு உணவு. யார் வீட்லையும் லேடிஸ் தான் பாவம், லேடிஸ் வீட்லையும் சொல்லக்கூடாது தயவு செஞ்சு. அவங்க தான்
அதான் வீடியோலாம் போட்டு அப்புறம் வேறு சொல்லக்கூடாது. நிறையா மாட்டி எழுதிங்க எல்லாம்.
யாரும் மலையாளி சொல்லாதீங்க.
இதை பார்த்தோன்னே உங்களுக்கு நண்பர்களே, இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் நம்பர் பார்க்கிங்கு. பன்னெண்டாம் நம்பர் பார்க்கிங் ஃபுல்லு பாருங்கள். நல்ல கூட்டம் மலையில். என்னென்ன கலர் இருக்குதோ அத்தனை கலர்லேயே வண்டி இருக்குது பாருங்கள்.
ஏ போன மேம் வண்டி
நண்பர்களே, எத்தனை கலர் இருக்குதோ அத்தனை கலர்லேயும் வண்டி இருக்குது.
இங்கே பாருங்க, சோறு வெடிக்கிறாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது சோறு சோறு வந்து வெடிக்கிறாங்க பாருங்கள். என்ன அற்புதமாக வெடிக்கிறாங்க பாருங்கள். இவங்களாம் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் பயன்படுத்திங்க நண்பர்களே. வேலை இல்லாதனால இவங்களை வேலை வாங்குங்க. கேரளா வந்தால் சமையல் பண்ணுறாங்க, வீட்டுக்கு போனால் பண்ண மாட்றாங்களாம். அண்ணாண்ட பக்கம் போனால் காடு அட்டைப்பூச்சி கச்சிரும். கரடி வரதுக்குள்ளே சீக்கிரம் வாங்க. அந்த பக்கம் கரடி வேறு இருக்குது அந்த பக்கம். வந்துச்சா? சரி, திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் யாரையும் காணுமா பேர். பா அலோச மட்டும் ரத்தில் இருக்கிற சமையல் வேலையில் இருக்கிறோம். காய்கறிகளை கிண்டி கொண்டு இருக்கிறோம். காயோட எண்ணெய் அதிகமாக போட்டு சமையல் பண்ணும் எங்கள் மாஸ்டர் அவர்களுக்கு ஒரு சிறந்த பாராட்டுகள்.
குமரேசன் குமரேசன்.
குமரேச அண்ணனுக்கு.
பூண்டு போடாதுண்ணா.
பாருங்க,
பூண்டு போடாதாங்களா? ஆமாம்.
என்னாச்சு? பொறுமையாக போடு.
டீ கொடு டீ கொடு டீ கொடு.
தீய குறை தீய குறைவா. நான்லாம் எங்கள் வீட்டில் எப்படி சமையல் பண்ணுவேன் தெரியுமா?
இந்த பக்கம் தள்ளுறா, கடை எங்கே இருக்குது? இன்னும் தள்ளுறா. எப்படி விட போகுது தெரியல. ஆ
பூண்டு கறியா?
பூண்டு போட்டால் எனக்கு பிடிக்கும்.
ஐயோ,
சாப்பிடலாம் விடு.
சொண்டை எண்ணெய் இருக்கும்போது எண்ணெய் இருக்கும்போது சொண்டின்னா
அங்கேயே புத்திச்சா? ஆ.
நண்பர்களே, சாப்பாடு ரெடி பண்ணிட்டோம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, காரக்குழம்பு அற்புதமாக ரெடி. கேரளா பாருங்கள், எவ்வளோ கூட்டம் பாருங்கள். வண்டி அப்படியே அடுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்கள் நண்பர்களே. கீழே எத்தனை அடுக்கு இருக்குது பாருங்கள். இன்னும் என் பின்னாடி இந்த மாதிரி நிறைய அடுக்கு இருக்குது. எல்லாத்துலேயும் சுற்றுலா வாகனங்கள், ஐயப்ப பக்தர்கள் வந்திருக்கிறாங்க எக்கச்சக்கமாக. க எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் வண்டி இருக்கும் கண்டிப்பாக இந்த இடத்துல நிற்கிறது. என்ன கலர் இருக்குதோ அத்தனை கலர் இருக்குது நண்பர்களே வண்டி. இதுதான் இன்றைக்கி நிலக்கல் நிலவரம். சாமி பார்த்துட்டு வந்து பக்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு வீடியோ போகிற நண்பர்களே. இங்கே டவர் வேறு இல்லை, பெரிய பிரச்சனை இங்கே வந்தாவே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.